தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு என்பது கூடாது, தொழிற்சங்கமும் கூடாது. தொழிலாளர்களை வேலைக்கு வைப்பது எப்படி நான் தான் செய்கிறேனோ அதே மாதிரி நான் விரும்பிய போது தொழிலாளியை வெளியேற்றி விடுவேன், அதையும் நான் தான் செய்வேன். இதிலே சட்டம் தலையிடக்கூடாது, நீதிமன்றம் மற்றதெல்லாம் தலையிடக்கூடாது, அப்படிப்பட்ட வாய்ப்பு எதுவும் தொழிலாளிக்கு இருக்கக்கூடாது என்று அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். தமிழ் இந்தியாவிலே எழுபத்தி ஏழிலிருந்து ஜனதா ஆட்சி வந்த காலத்திலிருந்து நம்முடைய தொழில் தொழில் உறவு சட்டங்களை திருத்துவதற்கு தொடர்ந்து முயற்சிக்கிறார். ஜனதா ஆட்சி, பிறகு ராஜீவ்காந்தி ஆட்சி, வரிசையாக கடைசியாக இப்போது நான்கு தொகுப்பு. இதெல்லாம் திடீர்னு வந்ததல்ல. எல்லா அரசும் இதற்கு விதிவிலக்கல்ல. எல்லா அரசிலும் முதலாளிகள் இந்த அழுத்தத்தை தந்த வண்ணம் இருக்கிறார். இப்போ தொழிற்சங்கம் கூடாது, ஆனால் தொழிற்சங்கம் இல்லை என்று சொல்ல முடியாது. அரசியல் சட்டத்தில் இருக்கு. அரசியல் சட்டத்தில் அடிப்படை உரிமை என்பதை நீங்கள் அகற்ற முடியாது. ஏனென்றால் ஜனநாயகம் என்ற ஒரு முகமூடி நமக்கு இருக்கிறது, அரசுக்கு இருக்கிறது. அப்ப அதை காட்ட முடியாது. ஆனால் தொழிற்சங்க உரிமை இருக்கக்கூடாது. அப்புறம் என்ன பண்றது? தொழிலாளர்கள் நிரந்தரம், பணி பாதுகாப்பு என்று இன்றைக்கு சட்டத்தில் செய்யப்பட்டிருக்கிற வரையறுப்புகள் அகற்றப்படணும். அதை சுலபமாக அகற்ற முடியாது என்பதால் நிரந்தர தொழிலாளி வெளியேற வெளியேற போக போக அதை பூரா கான்ட்ராக்ட் ஆக்கிறது, தற்காலிக தொழிலாளி ஆக்கிறது. ஆலைக்குள்ளே முறை முறைசாரா தொழிலாளி என்று மாற்றுவது. அப்ப அவன் சங்கம் வைக்க மாட்டான். சங்கம் வச்சா பணி வாங்கிடலாம், கொத்து கொத்தா வேலை நீக்கம் செய்து விடலாம். வெளியே வேலைக்காக காத்திருக்கிற பெரும் பட்டாளம் இருக்கிறது. உள்ளே இருப்பவனுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் என்றால் வெளியே இருப்பவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு வர தயாராக இருக்கிறான். இதையெல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று முதலாளிகள் இந்த கான்ட்ராக்ட் என்பதை மிகப்பெரிய அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நுழைக்கிறார். இப்போது இப்போது அது ஒரு பரிணாமத்தை அடைந்திருக்கிறது. எந்த பெரிய தொழிற்சாலையிலும் இப்போது ஒரு நிறுவனத்திற்கு அழுத்தம் தருகிற, நிறுவனத்தினுடைய உற்பத்தியை நூற்றுக்கு நூறு நிறுத்துகிற ஒரு போராட்டத்தை நாம் நடத்த முடியாது. ஹூண்டாயில் நடத்த முடியாது, சாம்சங்கில் நடத்த முடியாது, யமகால நடத்த முடியாது, எந்த பெரிய தொழிற்சாலையிலும் நடத்த முடியாது. ஏன்னா நிரந்தர தொழிலாளி சைன் பண்ணுவான், அவனை விட பத்து மடங்கு கான்ட்ராக்ட் தொழிலாளி உள்ள இருப்பான். இதை தாண்டித்தான் நம்ம வேலை நிறுத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது. அதனாலதான் பத்து நாள்ல முடிய வேண்டிய வேலை நிறுத்தம் அறுபத்தி ஏழு நாள் அறுபத்தி எட்டு நாள் ஆகுது.
இப்ப நாங்கள் அனுபவிக்கிறது அதுதான், நாங்கள் பார்த்துட்டு எங்களோட அனுபவம் அதுதான். ஆகவே அதற்காக நாம் போராடாமல் இருக்கவும் முடியாது. போராட்டம் நீண்டு நடக்க வேண்டிய தேவை இருக்குமானால் நடக்கும். இப்ப நீங்க சொன்னார்ல, போக்குவரத்துல நாற்பத்தி ஓராவது நாள், இன்னும் சில வாரங்கள் ஆனாலும் போராட்டம் நீடிக்குமே தவிர அந்த கோரிக்கை கைவிட்டு அந்த தொழிலாளிகள் போராட்டத்தை விட மாட்டார். தொழிலாளர்களுக்கு என்ன இருக்குது இழக்கிறது? இப்போ அந்த போராட்டத்தில் வேணா ஒரு நாள் ரெண்டு நாள் சம்பளம் போகும். ஆனால் திமுகவுக்கு ஆட்சி போகும். அவர்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டும். என்ன வேணாலும் பண்ணலாம்னு உங்களை நினைப்பா உங்களுக்கு. ஆகவே முதலாளிகள் இன்றைக்கு என்ன நினைக்கிறார்கள்? தொழிற்சங்கம் கூடாது. இப்ப தொழிற்சங்கம் கூடாதுன்னா கான்ட்ராக்ட் வச்சுக்கலாம், பயிற்சியாளர் வச்சுக்கலாம். அவன் தொழிற்சங்கம் வைக்க மாட்டான். ஸ்ட்ரைக்கு வந்தா அவர்களை வைத்துக் கொண்டு நாம் கருங்காலி வேலை பார்க்கலாம். இது அவர்கள் திட்டம். ஆகவே நாம் எதிர்வினையாற்ற வேண்டிய நேரம், மிக வலுவாக எதிர்வினையாற்ற வேண்டிய நேரம். என்ன பெயர்ல நீங்க இப்ப நீங்க வந்து நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தொழிலாளர்கள் நிரந்தர தொழிலாளியா இருந்தானா? இப்ப நீங்க வந்து இப்போ ஒரு பனிரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்று நாம் அந்த தியாகிகளுடைய நினைவை போற்றுகிறோம். அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி நாம் ஜோதி எடுத்து வந்தோம். அவங்க நாம் நிரந்தர தொழிலாளர்கள். அவங்க எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இருந்த தொழிலாளர்கள் தான் நூத்தி ஐம்பது ஆண்டு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சங்கமே இல்லாத காலத்தில் தான் போராடினார். இந்த அக்கிரமத்தை, இந்த அநீதியை, இந்த கொடுமையை நாங்கள் தொடர்ந்து சகிக்க முடியாது என்று போராடினார். அந்த போராட்டங்கள் பெரும்பாலும் வன்முறை போராட்டங்களாகவே இருந்தன. ஆலைகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன, எந்திரங்கள் உடைத்து நொறுக்கப்பட்டன, அதிகாரிகள் முதலாளிகள் கொலை செய்யப்பட்டார்கள். பதிலுக்கு நம்முடைய தோழர்கள் நூற்றுக்கணக்கான பேர் பழிவாங்கப்பட்டார்கள், சிறையில் வாடினார்கள், தூக்கு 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 தண்டனை அனுபவித்தார்கள், இங்கே சுட்டதை விட சுட்டுக் கொன்றார்கள். ஆகவே இவையெல்லாம் நடந்தது. ஒரு கட்டத்தில் முதலாளிகள் அரசாங்கங்கள் இதை நாம் நிறுத்த முடியாது, தடுக்க முடியாது, இது மீண்டும் மீண்டும் எழும் என்பதால் தான் சங்கம் சங்கம் என்கிற ஒரு நெறிப்படுத்தப்பட்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த ரெண்டு பக்கமும் இந்த டிக்கெட் வாங்குறதுக்கு கட்டை கட்டி விடுறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கட்டை கட்டி விடுற ஏற்பாடு பண்ணலைன்னா தொழில் நடத்த முடியாது என்கிற அளவுக்கு பேரெழுச்சி, தன்னெழுச்சி போராட்டங்கள். அதுதான் அவர்களுக்கு சட்டத்தை ஏற்க வேண்டிய கட்டாயத்தை உண்டாக்கியது. இன்றைக்கு மீண்டும் வரலாறு திரும்புகிறது. இந்த சட்டங்களை எல்லாம் இல்லாமல் செய்ய வேண்டும். இப்ப நீங்க பன்னிரண்டு பேர் அந்த தியாகத்தை போற்றினீர்கள். இப்ப என்ன நடக்குது? தொழிலாளி வர்க்கம் உலகத்தில் இதுவரை தன்னுடைய சங்கத்தில் போராட்டத்தின் மூலமாக சாதித்ததிலேயே மிகப்பெரிய சாதனை எதுவென்றால், முதலாளிகளுடைய லாபத்தின் ஊற்றாக இருக்கிற வேலை நேரத்தை, முதலாளிகளின் உற்பத்தி பெருக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய வேலை நேரத்தை பதினெட்டு மணி நேரம் பதினேழு மணி நேரம் என்று வாங்கிக் கொண்டிருந்த அந்த காலத்தில் அதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்ததுதான். எட்டு மணி நேரம் தான், இல்லை அதற்கு மேல் இல்லை என்று ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்த அந்த போராட்டம் தான் முதலாளிகளின் அடி வயிற்றில் அடித்த போராட்டம், முதலாளிகளுடைய இடுப்பை ஒடித்த போராட்டம். நினைச்சு பாருங்க, எட்டு மணி நேரத்துக்கு பதிலாக பன்னெண்டு மணி நேரம் நீங்க வேலை பார்த்தா எவ்வளவு லாபம் உனக்கு. தொழிலாளிகள் சாதித்த மிகப்பெரிய சாதனை எதுன்னா இந்த எட்டு மணி நேரம். அதனாலதான் மே தினத்தை உலகம் முழுவதும் இருக்கிற தொழிலாளர்கள் அந்த ஒரு நாளில் தங்கள் திருவிழாவாய் கொண்டாடுகிறார். வேற எதையும் நம்ம கொண்டாடுறோம். எத்தனையோ போராட்டம் நடந்திருக்கு. மே தினத்துக்கு ஏன் அந்த சிறப்பு? மூலதனத்திற்கும் முதலாளிகளுக்கும் எதிராக, அவர்களின் லாபத்திற்கும் அந்த மூலதனம் இருக்கிற கொடுமைகளுக்கும் எதிராக நாம் கடிவாளமிட்ட போராட்டம் அந்த எட்டு மணி நேரம். ஆகவே இன்னும் ஆயிரம் பேர் உயிரிழக்க நேர்ந்தாலும் எட்டு மணி நேரத்தை நாம் விட்டுக் கொடுக்க முடியாது என்று போராடுகிற பொறுப்பு இன்றைய தொழிற்சங்கத்திற்கு இருக்கிறது, தொழிலாளிகளுக்கு இருக்கிறது. ஆனா என்ன நடக்கிறது? இந்தியாவில் எட்டு மணி நேரத்தை பன்னிரண்டு மணி நேரம் என்று மோடி சட்டத்திருத்தம் செய்கிறார். செய்து நான்கு நான்கா நான்காண்டு ஆகிவிட்டது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி. ஆனால் இன்னும் அமல்படுத்த முடியவில்லை, நோட்டிஃபை பண்ண முடியவில்லை, அறிவிக்கை செய்ய முடியவில்லை. ஆனால்